ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ரெண்டு பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு கணக்கு, கீழே உள்ள இடமதிப்பு அட்டவணையில் விடுபட்ட எண்களை நிரப்புக. சரி, அதை விடுபட்ட எண்ணை நிரப்ப சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தசம வடிவம் தந்துட்டாங்க. இப்போ நூறுகள் என்னென்னா மூணு நூறுகள் இருக்குது. பத்துகள் எத்தனை இருக்குது? ரெண்டு. ஒன்றுகள் ஜீரோ. பத்தில் ஒன்றுகள், இதுதான் பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள். சரியா? நம்மளுக்கு அப்படியே அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த டேஷில் மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டுங்க நம்பரை போட்டுக்கணும். அடுத்ததில் அப்போ டேஷில் என்ன வரும்னு பாருங்கள். இங்கே ஒன்று போட்டாச்சு, ஜீரோ போட்டாச்சு, மூணு. அப்போ இங்கே என்ன வரும் டேஷில்? ஏழு. இங்கே நாலு. இது வந்து ஒன்றுகள். ஓகேவா? இது வந்து பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள். அப்புறம் நம்மளுக்கு இங்கே நாலு போட்டாச்சு ஒன்றுகளில், பத்தில் ஒன்றுகள் ஜீரோ, நூறில் ஒன்றுகளில் ஜீரோ, ஆயிரத்தில் ஒன்றுகள்லையும் ஜீரோ. அடுத்ததில் இங்கே மூணு போட்டாச்சு. அடுத்தது பத்துகள் எத்தனை இருக்குது? ஆறு. ஒன்றுகள் ஜீரோ. அடுத்தது ஆயிரத்தில் ஒன்றுகள் எவ்வளோ? அஞ்சு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு முடிஞ்சிச்சு. செகண்ட் கணக்கு, இடமதிப்பு அட்டவணையில் உள்ள எண்களை தசம வடிவில் எழுதுக. ஓகேவா? இப்போ நூறுகள், பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் தந்திருக்காங்க. நம்ம இது தசம வடிவத்தில் அப்படியே எழுத போகிறோம். எப்படி எழுதலாம்னு பாருங்கள். எண்ணூற்றி ஒன்று புள்ளி பத்தில் ஒன்றுகளில் அஞ்சு இருக்குது, அஞ்சு ஆறு ரெண்டு. அவ்வளோதான் ஃபஸ்ட் இது முடிஞ்சாச்சு. அடுத்து அதே போல் எழுதிடலாமா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு ஆறு. அடுத்தது இதில் நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஜீரோ ஏழு. அடுத்தது ஐநூற்றி மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ ஏழு. அடுத்தது அறுநூற்றி எண்பது புள்ளி முந்நூற்றி பத்து. அடுத்தது நூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஜீரோ எட்டு. அவ்வளோதான் செகண்ட் கணக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து மூணாவது கணக்கு, கீழ்காணும் தசம எண்களை இடமதிப்பு அட்டவணையில் எழுதுக. ஓகேவா? இடமதிப்பு அட்டவணையில் எழுத சொல்லியிருக்காங்க. தேர்டில் ஃபஸ்ட் ஒன்று இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்று ஏழு எட்டு. இதை வந்து இடமதிப்பு அட்டவணையில் நம்மளை எழுத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் எத்தனை பத்துகள் இருக்குது? ரெண்டு பத்துகள். ஒன்றுகள் எத்தனை இருக்குது? அஞ்சு இருக்கா? பத்தில் ஒன்றுகள் ஒன்று, நூறில் ஒன்றுகள் ஏழு, ஆயிரத்தில் ஒன்றுகள் எட்டு. அவ்வளோதான் இடமதிப்பு அட்டவணை. அடுத்து செகண்டு ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு அஞ்சு. ஒன்றுகளில் ஜீரோ, பத்தில் ஒன்றுகளில் ஜீரோ, நூறில் ஒன்றுகளில் ரெண்டு, ஆயிரத்தில் ஒன்றுகளில் அஞ்சு. அடுத்து மூணாவது நானூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று.
மூணாவது நானூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று, அதில் நூறுகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு, பத்துகள் ரெண்டு, ஒன்றுகள் எட்டு, பத்தில் ஒன்றுகளில் ஜீரோ, நூறில் ஒன்றுகளில் ஜீரோ, ஆயிரத்தில் ஒன்றுகளில் ஜீரோ. அதே போல் அடுத்து நாலாவது கணக்குலையும் பாருங்கள், நூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்களா? அப்போ நூறுகளில் ஒன்று, பத்துகளில் ஏழு, ஒன்றுகளில் மூணு, பத்தில் ஒன்றுகளில் ஒன்று, நூறில் ஒன்றுகளில் ஏழு, ஆயிரத்தில் ஒன்றுகளில் எட்டு. அடுத்து அஞ்சாவது கணக்கில் பத்துகளும் ஒன்றுகளும் தான் தந்திருக்காங்க. பத்துகளில் ஒன்று, ஒன்றுகளில் ஒன்பது, பத்தில் ஒன்றுகளில் அஞ்சு, நூறில் ஒன்றுகளில் நாலு. ஓகேவா? நாலாவது கணக்கு, பின் வருணவற்றை தசம எண்களாக மாற்றுக. இந்த தந்திருக்கக்கூடிய இந்த எண்களெல்லாம் எப்படி எழுத சொல்லியிருக்காங்க அப்படின்னா தசம எண்ணாட்டி எழுத சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி எழுதலாம்னு பாருங்க. இது ரெண்டும் நம்மளுக்கு தசமத்துக்கு இடது பக்கம் வரக்கூடிய இந்த முழு எண்ணாட்டி எழுதிடணும். இது எப்படி எழுதணும்? இருபதையும் ஒன்றையும் கூட்டுனா இருபத்தி ஒன்று. அடுத்து தசமத்தை வச்சிடணும். ஓகேவா? புள்ளியை வச்சிடணும். இதெல்லாம் வந்து எப்படி நம்ம இதை சொல்லுவோம்? இதை பத்தில் ஒன்றுகள், இதை வந்து நூறில் ஒன்றுகள், இதை ஆயிரத்தில் ஒன்றுகள். அதை தான் நம்மளுக்கு பையில போட்டிருக்க எண்களை நம்ம என்னது தசமத்துக்கு வலது பக்கமாக போட்டுக்கணும். ஓகேவா? தசம எண்ணாட்டு நம்ம எழுதிடணும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு, அடுத்து இதை வந்து மூணு, இதை வந்து ஏழு. இது வந்து பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள். ஓகேவா? அடுத்து செகண்ட் ஒன், மூணு ப்ளஸ் எட்டு பை பத்து ப்ளஸ் நாலு பை நூறு ப்ளஸ் அஞ்சு பை ஆயிரம். இது எப்படி எழுதணும்? இது வந்து நமக்கு முழு எண்ணாட்டு மாதிரி. அப்போ மூணு புள்ளி எட்டு நாலு அஞ்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அடுத்தது மூணாவது ஆறு ப்ளஸ் ஜீரோ பை பத்து ப்ளஸ் ஜீரோ பை நூறு ப்ளஸ் ஒன்பது பை ஆயிரம். ஆறு வந்து முழு எண், அடுத்து தசமத்தை வைங்க. இதுக்கு ஜீரோ, இதுக்கும் ஜீரோ, அடுத்தது ஒன்பது. அடுத்து நாலாவது தொள்ளாயிரம் ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் ஆறு ப்ளஸ் மூணு பை நூறு. இதை எப்படி எழுதலாம்? இந்த இது மூணுமே என்னது நம்மளுக்கு முழு எண்கள், தசமத்தை இடது பக்கமாக வரக்கூடிய எண்கள். இந்த பின்ன எண்ணை தான் இந்த தசமத்தை வலது பக்கமாக இருக்கக்கூடிய எண்ணாட்டம் நம்ம எழுதுவோம். அப்போ இதை வந்து நம்ம கூட்டணும் அப்படின்னு எப்படி வரும்? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரி, ஒன்பது அஞ்சு ஆறு, அடுத்த புள்ளி வச்சு மூணு. மூணுங்கும்போது இங்கே பாருங்க, இது என்னென்னா நூறில் ஒன்றுகள். ஓகே, நூறில் ஒன்றுகள். நம்மளுக்கு அப்போ பத்தில் ஒன்றுகள் நம்மளுக்கு தரல. அப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன போட்டுறணும்? ஒரு ஜீரோவை போட்டுறணும். சரி, பத்தில் ஒன்றுகளுக்கு பதிலாக என்ன பண்ணிடணும்? ஒரு ஜீரோவை போட்டுறணும். போட்டுட்டு அதுக்கு அடுத்தது நூறில் ஒன்றுகள் தந்திருக்கனால அதை மூணு தான் எழுதிக்கணும். அடுத்து அஞ்சாவது ஆறு பை பத்து ப்ளஸ் மூணு பை நூறு ப்ளஸ் ஒன்று பை ஆயிரம். இதில் நமக்கு முழு எண் இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே இது வந்து அந்த தசமத்து வலது பக்கமாக வரக்கூடிய எண்கள் தான் தந்திருக்காங்க. அப்போ ஜீரோ புள்ளின்னு போட்டு ஆறு மூணு ஒன்று.
அடுத்து அஞ்சாவது கணக்கு, கீழ்கண்ட பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக. சரி, இப்போ தந்திருக்கக்கூடிய பின்னத்தை எப்படி மாற்ற சொல்லியிருக்காங்கன்னா தசம எண்ணத்தை மாற்ற சொல்லியிருக்காங்க. மூணு பை பத்து. ஓகேவா? இங்கே நம்மளுக்கு பாருங்க, இங்கே கீழே என்ன நம்பர் இருக்குது? பத்து இருக்குது. சரியா? கீழே பத்து இருக்கிறனால ஒரே ஒரு ஜீரோ இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த தசமம் இந்த பக்கமாக போயிடும். அப்போ ஜீரோ புள்ளி மூணு. அடுத்து செகண்டு மூணு ஒன்று பை ரெண்டு. இப்போ இது என்ன பின்னம்? கலப்பு பின்னம். அப்போ அது என்ன பின்னமாக மாற்றணும்? தகா பின்னமாக மாற்ற போகிறோம். மூணையும் ரெண்டையும் பெருக்கிறோம். மூணு ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு பை ரெண்டு. சரியா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பின்ன எண்ணாட்டி எழுத முடியாது. ஏன்னா நம்மளுக்கு பையில் அதாவது பகுதியில் வந்து ஒன்றில் பத்தாக இருக்கணும், இல்லை நூறாக இருக்கணும், இல்லைன்னா ஆயிரமாக இருந்தால் தான் நம்மள்ட்ட பி தசம எண்ணாட்டி எழுத முடியும். சரி, அப்போ நம்மளுக்கு இதை பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டுக்கு நம்பர் தான் இருக்குது. அப்போ நம்ம அதை பத்தாவோ இல்லைன்னா நூறாவோ இல்லைன்னா ஆயிரமாவோ நம்ம மாற்றி கொண்டு வரணும். இப்போ நம்ம இதை ஈஸியாக மாற்றணும் என்னென்ன பத்தால மாற்றிடலாம். அஞ்சாயிரப்படுக்கு பெருக்கிறோம். ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு பை ரெண்டு அஞ்சு பத்து. சரியா? இப்போ பையில் நம்மளுக்கு ஒரே ஒரு தசமம் தான். ஏன்னா ஒரு ஜீரோ இருக்கிறதால ஒரு தசமம் தள்ளி தான் புள்ளி வைக்கணும். இடது பக்கமாக தள் புள்ளி வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு பையில் பத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை வகுக்கிறோம்னு அர்த்தம். வகுக்கும்போது அந்த தசமம் எப்படி வந்துடும்? இங்கே இருக்க தசமம் இங்கே வந்துடும். அப்போ மூணு புள்ளி அஞ்சு. அடுத்து மூணாவது மூணு மூணு பை அஞ்சு. இதுவும் கலப்பு பின்னமாக இருக்க, அப்போ தகா பின்னமாக மாத்திரம். மூ அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் மூணு பதினெட்டு பை அஞ்சு. சரி, இப்போ இதுவும் நம்ம எந்த வாய்ப்பாடுக்கு பெருக்கலாம்னா இதை நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு பெருக்கலாம். ஓகேவா? பத்தாட்டு மாற்ற போகிறோம். பதினெட்டையும் ரெண்டையும் பெருக்கணும், முப்பத்தி ஆறு பை பத்து. இதே நம்மளுக்கு வகுத்தல்ல பத்து இருக்கிறனால ஒரு தசமம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா மூணு புள்ளி ஆறு. அடுத்து நாலாவது கணக்கு மூணு பை ரெண்டு. இதை நம்ம டைரெக்டாகவே என்ன பண்ணிடலாம், இது நம்மளுக்கு அப்படியே வந்து என்னது தகா பின்னமாகவே தந்திருக்காங்க அப்படின்னா இதை பெருக்கிடலாம். எந்த வாய்ப்பாடு பெருக்கலாம்னா அஞ்சாம் வாய்ப்பாடு பெருக்கிறோம். மூவஞ்சு பதினஞ்சு பை பத்து. இதுலேயும் ஒரு தசமம் தான் புள்ளி தள்ளி புள்ளி வைக்கும்போது ஒன்று புள்ளி அஞ்சு. ஆன்சர் என்னது? ஒன்று புள்ளி அஞ்சு. அடுத்து அஞ்சாவது கணக்கு நாலு பை அஞ்சு. நாலு பை அஞ்சு வந்து எந்த வாய்ப்பாடு பெருக்கலாம்? ரெண்டாம் வாய்ப்பாடில் பெருக்கிறோம், பத்தாட்டு மாறிடுமா? நாலு ரெண்டு எட்டு பை ஐ ரெண்டு பத்து. இப்போ இங்கே இருக்க தசமம் இங்கே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா இங்கே தசமம் வந்துடும். அப்போது ஜீரோ புள்ளி எட்டுன்னு போட்டுடலாமா? அடுத்து ஆறாவது கணக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி பை நூறு. இதில் ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ எத்தனை தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படின்னா ரெண்டு தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். இது ஒரு தசமம், அடுத்த ஒரு தசமம். அப்போ இங்கே வந்துடும் புள்ளி ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது. அடுத்தது ஏழாவது கணக்கு மூணு பத்தொன்பது பை இருபத்தி அஞ்சு. இது என்ன பின்னம்? கலப்பு பின்னம். அப்போ இது என்ன பின்னமாக மாற்றணும்? தகா பின்னமாக மாற்றணும். மூணையும் இருபத்தஞ்சு பெருக்கணும்னா எழுபத்தஞ்சு. எழுபத்தஞ்சு ப்ளஸ் பதினெட்டு எவ்வளோ? தொண்ணூற்றி நாலு பை இருபத்தி அஞ்சு. இப்போ இதை வந்து எந்த வாய்ப்பாடு பெருக்கணும்? நம்மளுக்கு ஒன்றில் பத்தாட்டு மாறும், இல்லைன்னா நூறாட்டு மாறும். இதை வந்து நம்ம பத்தாட்டு மாற்ற முடியாது, ஏன்னா பத்தை விட பெரிய நம்பர். அப்போ நம்மளுக்கு அடுத்தது என்னது ஆப்ஷன் இருக்குன்னா நூறாட்டு மாற்றுற ஆப்ஷன் இருக்குது. நூறாட்டு மாற்றினா இது எந்த வாய்ப்பாடுக்கு பெருக்கணும்? நாலு வாய்ப்பாடுக்கு பெருக்கிறோம். தொண்ணூற்றி நாலு நாலால் பெருக்கணும் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இருபத்தஞ்சு நாலால் பெருக்கணும் அப்படின்னா நூறு. இப்போ எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஏன்னா பையில் ரெண்டு ஜீரோ இருக்கணும், ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். ஒன்று ரெண்டு. இப்போ ஆன்சர் வந்து மூணு புள்ளி ஏழு ஆறு. அடுத்தது ஆறாவது கணக்கு. கீழ்கண்ட தசமங்களை பின்னங்களாக மாற்றுக. தந்திருக்கக்கூடிய தசம எண்ண பின்ன எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எத்தனை தசமம் தள்ளி புள்ளி இருக்குன்னு பாருங்க. ஒரு தசமம் தள்ளி தான் புள்ளி இருக்கு. அப்போ நம்மளுக்கு ஒரு தசமம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? பையில நம்ம பத்து சேர்க்கணும்னு அர்த்தம். ஓகே, பையில என்ன போடணும்? பத்தை போடணும். இந்த தசமத்தை எடுத்துடணும். ஓகே, இந்த தசமத்தை எடுத்துட்டு இருபத்தி அஞ்சு பை பத்து, அவ்வளோதான் நம்ம பின்ன எண்ணு நம்ம எழுதியாச்சு. அடுத்த செகண்ட் ஒன் ஆறு புள்ளி நாலு. இதுலேயும் அதே போல் தசமத்திலிருந்து ஒரே ஒரு தசமம் தான் நம்மளுக்கு தள்ளி புள்ளி இருக்கு. அப்படின்னா இதுவும் நம்ம தசமத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பையில என்ன நம்பர் போடணும்? பத்தை போட்டுறணும். ஓகேவா, அறுபத்தி நாலு பை பத்து. அடுத்தது மூணாவது ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. இப்போ பாருங்க, இதுல எத்தனை தசமம் தள்ளி புள்ளி இருக்கு? ரெண்டு தசமம் தள்ளி புள்ளி இருக்கு. அப்போனா ரெண்டு தசமம் தள்ளினா ரெண்டு ஜீரோஸ், ரெண்டு தசமம்னா ரெண்டு ஜீரோ, ஒரு தசமம்னா ஒரு ஜீரோ, மூணு தசமம்னா மூணு ஜீரோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு தசமம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நம்மளுக்கு எழுபத்தி அஞ்சு பை நூறுன்னு போட்டுடலாமா? எழுபத்தஞ்சு பை நூறு, அவ்வளோதான் நம்மளுக்கு பின்ன மாற்றிட்டோம். ஓகேவா, அடுத்து ஏழாவது கணக்கு. கீழ்கண்டவற்றை எளிய பின்னங்களாக மாற்றுக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டு புள்ளி மூணு நாலு. இதை வந்து நம்மளுக்கு ஒரு எளிய பின்ன எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா, இதை வந்து முழு எண்ணை அப்படியே எழுதிக்கோங்க. ப்ளஸ் போட்டு இந்த தசமத்துக்கு வலது பக்கமாக எத்தனை இலக்கங்கள் இருக்குது? ரெண்டு இலக்கங்கள் இருக்குது. அப்போ இதனோட்டு எத்தனை தசமம் தள்ளி புள்ளி இருக்குது? ரெண்டு தசமம் தள்ளி புள்ளி இருக்குன்னா நம்ம இதுக்கு ரெண்டு இலக்கம் இருக்குன்னா நம்ம பை எத்தனை போடணும்? என்ன போடணும்? ரெண்டு ஜீரோ சேர்ந்த நம்பர் என்னது? நூறு. அப்போ பையில் வந்து நூறை சேர்த்துக்கிறோம். ரெண்டு ப்ளஸ் இனி இந்த முப்பத்தி நாலு பை நூறை எந்த வாய்ப்பாடுக்கு பொது அடி கொடுக்கலாம்? ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுக்கலாம். அப்போது முப்பத்தி நாலு வகுத்தல் ரெண்டு, அதே போல் நூறு வகுத்தல் ரெண்டுன்னு போட்டுக்கிறோம். இனி வந்து ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி நாலு ரெண்டால் அடி கொடுத்தோம்னா பதினேழு, நூறு ரெண்டால் அடி கொடுத்தோம்னா ஐம்பது. சரியா?
இப்போ இந்த ரெண்டு ப்ளஸ் பதினேழு பை ஐம்பதை நம்ம எப்படி நம்ம சேர்த்து எழுதலாம்? ரெண்டு பதினேழு பை ஐம்பதுன்னு போடலாம். ஓகேவா? இது வந்து என்னது? ஒரு கலப்பு பின்னம். இப்போ இந்த கலப்பு பின்னத்தை நம்ம என்ன பின்னமாக மாற்றணும்? தகா பின்னமாக மாற்ற போகிறோம். சரியா? இந்த தக கலப்பு பின்னத்தை எப்படி மாற்ற போகிறோம்? தகா பின்னம் மாற்றுறோம். ரெண்டையும் ஐம்பதையும் பெருக்கினா நூறு, நூறு ப்ளஸ் பதினேழு நூற்றி பதினேழு பை ஐம்பது. இப்போ இதனுடைய ஆன்சர் வந்து நூற்றி பதினேழு பை ஐம்பது இல்லையா? இதுலேருந்தே நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஐம்பதையும் ரெண்டையும் பெருக்குன்னா நூறு, நூறு ப்ளஸ் பதினேழு நூற்றி பதினேழு பை ஐம்பது அப்படின்னு டைரெக்டாகவும் போட்டுக்கலாம். அடுத்து ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு ஜீரோ அப்படி எழுதிக்கோங்க. பதினெட்டு பை இங்கே எத்தனை தசம் தள்ளி புள்ளி இருக்குது? தசமத்தை வலது பக்கமாக எத்தனை இலக்கம் இருக்குது? ரெண்டு இலக்கம் இருக்கிறனால நம்ம இங்கே என்ன போடணும்னா நூறு போட்டோம். இனி வகுத்தல் என்ன நம்பரால் ரெண்டும் ஒரே நம்பரால் வகுக்க முடியும்? ரெண்டால் வகுக்கலாமா? அப்போது ஜீரோ புள்ளி பதினெட்டு ரெண்டால் வகுத்தா ஒன்பது பை நூறு ரெண்டால் வகுத்தா ஐம்பது. ஜீரோக்கும் வேல்யூ இல்லாததுனால நம்ம ஒன்பது பை ஐம்பதை நம்ம ஆன்சராகவே எழுதிக்கலாம். ஒன்பது பை ஐம்பது. அடுத்தது மூணாவது மூணு புள்ளி அஞ்சு ஆறு, மூணு புள்ளி அஞ்சு ஆறு, மூணு முழு எண். அப்போ அதை அப்படியே எழுதிக்கோங்க. மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு பை நூறு. ஓகேவா? மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு டிவைடட் பை எந்த நம்பரில் நம்ம பொதுவாக வகுக்கலாம் பார்த்தீங்கன்னா நாலாம் வாய்ப்பாடு பொதுவாக வகுக்கலாம். சரியா? வகுத்தல் நாலு வகுத்தல் நாலு. அப்போ மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு நாலால் வகுத்தா பதினாலு, நூறு நாலால் வகுத்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. இனி மூணையும் இருபத்தஞ்சு பேருக்குன்னா என்ன வரும்? எழுபத்தி அஞ்சு வருமா? எழுபத்தஞ்சையும் பதினாலையும் கூட்டணும் அப்படின்னா எண்பத்தி ஒன்பது பை இருபத்தி அஞ்சு. அவ்வளோதான் இந்த கணக்குக்கான ஆன்சர் கிடச்சிடுச்சு. கொள்குறி வகை வினாக்களில் எட்டாவது மூணு ப்ளஸ் நாலு பை நூறு ப்ளஸ் ஒன்பது பை ஆயிரம். இப்போ இதனுடைய தசம எண் தான் என்னன்னு பா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இது முழு எண். அப்போ மூணு தசமம் வைங்க. இங்கே வந்து பத்தில் ஒன்றுகளுக்கு நம்பர் தரல அப்படின்னா அதுக்கு வந்து ஜீரோ போடுங்க. பை பத்துள்ள நம்பர் நம்மளுக்கு இல்லை, அப்போ அதுக்கு பதில் ஜீரோ போடுங்க. அடுத்து நாலு ஒன்பது, இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் நாலு, இதுதான் நம்மளுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்தது மூணு பை அஞ்சு. ஓகே, மூணு பை அஞ்சனுடைய தசம எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு பை அஞ்சை நம்ம எந்த வாய்ப்பாடில் பெருக்கலாம்? ரெண்டாம் வாய்ப்பாடில் பெருக்கலாமா? அப்போ மூணு ரெண்டு ஆறு பை பத்து. ஒரே ஒரு தசம் தள்ளி புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஆறு. இது எந்த ஆப்ஷனு? நாலாவது ஆப்ஷன். ஜீரோ புள்ளி மூணு ஐந்தின் எளிய பின்ன வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு எளிய பின்ன வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. இதை எப்படி எழுதலாம்? ஜீரோ புள்ளி ஜீரோ ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு பை நூறுன்னு போட்டுக்கலாமா? இப்போ எந்த வாய்ப்பாடில் நம்ம வகுக்கலாம்னா அஞ்சு வாய்ப்பாடில் வகுக்கலாம். வகுத்தோம் முப்பத்தஞ்சு அஞ்சால் வகுத்தோம்னா ஏழு, நூறு அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா இருபது. ஏழு பை இருபது தான் இதுக்கான ஆன்சர். எந்த ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷன். அவ்வளோதான், இந்த பயிற்சி கணக்கு முடிஞ்சிச்சு. Thank you.